பரமேஸ்வரி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மாயா வந்து சொல்லிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ அதை வந்துட்டாங்க. ரேவதி மாட்டுக்கும் வெள்ளை கலர் கோட் போட்டுவாங்களே பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ் எங்கே தான் போயிருப்பாங்க? அப்படி என்னை விட்டு பிரியணும்னு இத்தனை நாளாக நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி தான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதே இடத்துக்கு தான் மாயாவும் வந்துட்டு இருக்காங்க. மாயா வந்த உடனே அப்படியே யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க ரேவதியை. ரேவதி எப்படியாவது கையில் காலில் விழுந்தாவது மகேஷ் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த குடும்பத்துக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நம்மளும் உண்டு நம்ம மகேஷ் உண்டுங்கிற மாதிரி நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு, ரேவதி எப்படி இருக்க ரேவதி, என்ன திடீர்னு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ என்ன ரொம்ப நல்ல மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க. செம்மையாக வந்து மாயாவுக்கு கோவம் வருது. நமக்கு தேவை மகேஷ் தான், இவங்க கிட்டெல்லாம் வந்து பகச்சிக்கணும்னு அவசியம் இல்லை. உன் புருஷங்கிட்ட கேட்டுட்டு மகேஷ் எங்கே இருக்கான்னு மட்டும் சொன்னால் போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் வேணாம். நான் உண்டு என் வாழ்க்கை உண்டு, நான் மட்டும் போக ஆரம்பிச்சிருவேன். எந்த தைரியத்தில் நீ எல்லாம் என் மூஞ்சியை பார்த்து பேச முடியுது? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நான்லாம் உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு, என்ன சொல்லணும்? உங்களெல்லாம் நம்பி வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் இருக்கனால தான் நான் இப்படி வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ரேவதி ரொம்ப பேச வேணாம், நீ புரிஞ்சுக்க என்னோட சூழ்நிலையை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து எவ்வளோ கெஞ்ச முடியுமோ அவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமாக எனக்கு தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. நானும் போனால் போகட்டுங்கிற மாதிரி சொன்னால் ஓவராக தான் சீனை போட்டுட்ருக்க, உன் ராஜா ரொம்ப நல்லவங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறியே, நான் கெட்டவனா ராஜாவும் கெட்டவன் தான். சாரி, அவன் பேர் ராஜா கிடையாது, அவன் யார் எப்பேற்பட்டவன் தெரியுமா, அவன் உங்கள் எல்லாரையும் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் புருஷன் ஏமாத்துறாப்லையா, உன்னை விடையா, நீ எல்லாம் என் புருஷனை பற்றி பேசலாம் உனக்கெல்லாம் தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே, உன் புருஷன் வேறு யாரும் இல்லை, ராஜா சேதுபதியோட பேரன்தான், முதல்ல அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ எல்லாம் சொல்கிற விஷயத்த நான் நம்பணுமா ரேவதி? இது சத்தியமான உண்மை, நீ நம்புனா நம்பு, நம்பாட்டா போ. ஆனால் உன் புருஷனும் வந்து பொய் சொல்லியிருக்கான், உன்னை ஏமாற்றிருக்கான். சின்ன பொய்யா இருந்தானே பெரிய பொய்யா இருந்தானே, பொய் பொய் தானே. அதனால் நீ அவனுக்கு என்னம்மா பரிசாக வந்து கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. என்னை மட்டும்தான் வந்து வெறுத்து ஒதுக்குவியா, உன் புருஷனை வெறுத்து ஒதுக்க மாட்டியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோடனே கடுப்பாயிட்டாங்க. நீ சொல்கிற அளவுக்கு நான் கேட்டுட்டு என் புருஷன்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு நான் முட்டாள்லாம் கிடையாது, உன்னை நம்பின வரைக்கும் போதும். நீ சொல்கிற விஷயத்தை கேட்டு நான் என் புருஷன்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறியா? அப்படியே அவர் அவரோட பேரனாக இருந்தாலும் என்ன தப்பு, உன்னோடலாம் கம்பேர் பண்ணிகிட்டு இருக்காத என் புருஷனை, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு உன் மூஞ்சிலேயே முழிக்க நான் தயாராக இல்லை. இன்னொரு வாட்டி என் புருஷனை பற்றி பேசினேன் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க நம்ம ரேவதி. என்னடா அது, இவகிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வந்து பேசியிருக்கணுமா, எதுக்கு நம்ம இப்போ ராஜாவை பற்றிலாம் பேசணும், ச்சே தப்பு பண்ணிட்டியே மாயா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே எங்கேயும் மகேஷ் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து எப்படி இருந்தாலும் நம்ம முறைப்படி அவங்க எல்லாரையும் திருப்பியும் அழைக்கணும். அப்படி அழைச்சாதான் அவங்க திருப்பியும் நம்ம ஊருக்கு வந்து வருவாங்க. ரொம்ப வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அவங்க வந்தாங்கன்னா அப்படியே வந்து ஒத்துமையாக ஏறணும். கடவுளே நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்துகிட்டு மாசாக வந்து வராங்க நம்ம பரமேஸ்வரி. அவங்க மாட்டுக்கு உள்ளே வராங்க. உடனே யாரை கேட்டு என் வீட்டுக்குள்ளே வந்த, இப்படியே அடிக்கடி என் வீட்டில் வந்து சந்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா, உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது சும்மா சும்மா இங்கே வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க, இது நியாயமா அப்படின்னு சொல்லி பேசும்போது சாமுண்டேஸ்வரி நான் எதுக்காக வந்திருக்கோமா, இது என்னோட வீடு, இது மாதிரி முறை வந்து கொண்டாடிக்கிட்டுலாம் இங்கே வேலைக்கெல்லாம் வராத, அப்புறம் அவ்வளோதான், நீ இந்த வீட்டோட மாமியாராக இருக்கலாம், என் புருஷனோட அம்மாவாக இருக்கலாம், உன்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாம், அந்த சொத்துக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் பண்ணி வச்ச வேலையினால நான் உங்கள் குடும்பத்தையே ஒதுக்கிட்டேன், தேவையில்லாமல் இங்கே வந்துகிட்டு இருக்காதீங்கன்னு சொன்ன உடனே இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் பாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மா அப்படி அவங்க என்னம்மா கேட்க வராங்க, புரிஞ்சுக்க மாட்டியாம்மா, பத்திரிக்கை தானே கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டா என்ன அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க சாமுண்டேஸ்வரி. செமையாக வந்து முறைக்கிறாங்க. அப்போ நான் இத்தனை நாளாக எனக்கு எந்த முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் தான் நீங்கள் வந்து இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி கேட்கும்போது, அக்கா நிப்பாட்டுக்கா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. தேவையில்லாமல் எங்கள் அக்கா கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எங்கள் அக்கா யார், எப்பேற்பட்ட கம்பீரமானவங்க தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் என்ன முடிவு எடுக்கணும்னு ஆயிரம் பேருக்கு யோசனை கொடுக்குறவங்க எங்கள் அக்கா. அதுக்குன்னு அவங்க பசங்களாக நீங்கள் இருந்தாலும் பேசலாம் கூடாது, சாமுண்டேஸ்வரி இருக்கிறப்ப தேவையில்லாமல் வாழ ஆட்டக்கூடாதுன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க சந்திரகலா அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தூரத்துலேருந்து கார்த்தி மொட்டை மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம போக வேணாம், போனால் அப்புறம் அதுக்கு வேற ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம சொல்லி தான் வந்திருக்காங்கன்னு அது வேற சந்திரகலா வந்து மாட்டி விடுவா. இதெல்லாம் தேவையான தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா பாட்டி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போவாங்கன்னு பார்த்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. நம்ம பாட்டியோட பையன் இருக்காப்புல இல்லை, அவர் வந்து பேசுகிறாரு ராஜராஜன். சாமுண்டேஸ்வரி அப்படி எங்கள் அம்மா என்னதான் அநியாயமாக கேட்குறாங்க, நியாயமாக பத்திரிக்கை வச்சு நம்மளை அழைக்கிறாங்க, நீ வரேன்னு சொல்லணும், இல்லாட்டி வரலன்னு சொல்லணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கியே, இது நியாயமா? இது எங்கள் அம்மாக்காக நான் வந்து உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் அநியாயமாக நடந்துக்கிட்டு இருக்க சாமுண்டேஸ்வரி, கொஞ்சம் வயசுக்கேற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்க, நீயும் நாலு பசங்களுக்கு அம்மா தான், புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது இந்த அளவு தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு. அம்மா அப்பா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, இப்போ உன்னை யாரும் எதுவும் பேசுனாங்கன்னா நாங்கள் வந்து நிற்க மாட்டோமா, அதே மாதிரி தானே அவரும் அவங்க அம்மாக்காக பேசுகிறாங்க, பாட்டிக்காக தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது சரி இப்போ என்ன இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அவ்வளோதானே, பத்திரிக்கையை கொடு அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கின கையோட தாம்பூலத்தையும் வாங்கிக்க, நீ கொடுக்குற எந்த பொருளும் வேணாம், பத்திரிக்கை வாங்கிட்டேன் அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இதை விஷயத்தோடையே உனக்கும் எனக்கும் எல்லா சம்மந்தமும் முடிஞ்சிருச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக நாங்கள் வருவோம், கலந்துப்போம். ஆனால் தேவையில்லாமல் இனிமேட்டுக்கு முறையை சொல்லிக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்துடாத. அதுக்கப்புறம் நான் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கு சம்மதம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து கலந்துக்கிறேன்னு ஒட்டுமொத்த குடும்பத்தோடு வரேங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்தோன்னே சரி சொல்லுங்கங்கிற மாதிரி கார்த்தி மேலேருந்து வந்து தலையாட்டுறாங்க. சரி சாமுண்டேஸ்வரி எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வார்த்தையை வந்து மாற்றி சொன்னேன்னு வச்சுக்கியேன் எனக்கு செம கோவம் வரும் பார்த்துக்க. அதுக்கப்புறம் சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. அம்மா நான் வந்து கொண்டு வந்து விடட்டுமாங்கிற மாதிரி கேட்டேன்னா அதெல்லாம் ஒன்று வேணாம்ப்பா, நீ பார்த்துக்கப்பா, உன் பொண்டாட்டி சமயமாக வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி மட்டும் மாசா கீழே இறங்கி வராங்க. கார்த்தி கீழே இறங்கி வந்த உடனே அப்படியே வந்து கேட்குறாங்க சந்திரகலா, என்னப்பா இவ்வளோ நேரம் வந்து பாட்டியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடியில் இருந்தியா? நீங்கள் நான் என்ன சொன்னாலும் நம்ப போகிறதில்ல, நான் இவ்வளோ நேரம் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தேன். துர்கா இங்கே வாமான்னு சொல்லி துர்கா கிட்டே வந்து இப்போ நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன்னா கால் ஹிஸ்ட்ரியை பார்த்தியா? ஆமாம்மா ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க தான் நம்ப மாட்டாங்களே, ஏன் சித்தி எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிகிட்டே இருக்கீங்க, இது ஒன்று இன்றைக்கி நேற்று நடக்கலையே, ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு சாமுண்டேஸ்வரி கிட்டே வந்து கேட்குறாங்க நம்ம ராஜராஜன். இதை நீ சொல்லவே மாட்டியா, வீட்டுக்குள்ளேயே வந்து ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி எல்லாம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ரேவதி மாட்டுக்கும் மாயா சொன்னதை அப்படியே யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மாட்டுக்கும் சந்தோஷமாக வந்து இருக்காங்க. எப்படியோ அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்கன்னு நினச்சி ஹாப்பியாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.